சூரியகுல வம்சத்தின் 28வது மன்னன் ஹரிச்சந்திர மகாராஜா. தம் வாழ்நாளில் எத்தகைய துன்பம் வந்தாலும் பொய்யே பேசக்கூடாது, உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்ற கொள்கை நெறியோடு வாழும் உத்தம புத்திரன். பிறக்கும் போதே தாலியோடு பிறந்தவள் சந்திரமதி. அவளது தாலி யார் கண்களுக்கு தெரிகிறதோ அவன்தான் அவள் மணவாளன். சந்திரமதியின் சுயவரத்தின் போது அவளது தாலியை காணும் ஹரிச்சந்திரனுக்கே சந்திரமதியை திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்தனர். இவர்களுக்கு லோகிதாசன் என்ற மகனும் உண்டு. இவ்வாறு மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவர்கள் வாழ்வில் புயலாக நுழைகிறார் விஸ்வாமித்திரர். ஹரிச்சந்திரனை பொய்யுரைக்க வைப்பதாக சபதம் எடுக்கிறார். இதன் பின் நடக்கும் நிகழ்வுகளை கண்டுகளித்து இன்புறுங்கள். இதோ ஹரிச்சந்திரனின் மகன் லோகிதாசனின் 7வது பிறந்த நாளில் தன் மனைவி சந்திரமதியுடன் அரசவைக்கு வருகிறார் ஹரிச்சந்திர மகாராஜா. அப்போது நாட்டின் ஆராய்ச்சி மணி ஒலித்துக் கொண்டே இருந்தது.
ராஜாதிராஜ ராஜ குலதிலக ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர சூரிய
அதை மட்டும் உன்னை அடிமை கொண்ட ஐயனிடம் சென்று வாங்கி வா. போ தேவி, போ.
அப்படியே சுவாமி.
ஹரிச்சந்திரன் தன் மகன் லோகிதாசனின் உடலுக்கு இறுதி சடங்கு செய்ய கால்பணமும் முழத்துண்டும் சந்திரமதியிடம் அவளை அடிமை கொண்ட ஐயனிடம் வாங்கி வர அனுப்பி வைத்தான். சந்திரமதியும் தன் மகனின் இறுதி சடங்கிற்கு தேவையான கால்பணமும் முழத்துண்டும் வாங்க தன்னை அடிமை கொண்ட எஜமானனின் வீட்டை நோக்கி விரைந்து சென்றாள். ஒரு பக்கம் மகனை இழந்த தவிப்பு, மறுபக்கம் தன் எஜமானி கால்பணம் தருவாளா என்ற பதற்றம் எல்லாம் சேர்ந்து அவளது நடையை தளர்த்தியது. ஆனாலும் ஓடினாள். சந்திரமதி.